சக்தி ஓம் அதிபரா உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் மகிழ்ச்சி வந்துவிட்டால் செல்வம் தானாக வர ஆரம்பிக்கும் பிள்ளையே உனக்காக உன் அன்னை நான் இருக்கிறேன் உன் வாழ்வில் உள்ள சோதனைகளில் இருந்து நிச்சயம் மீண்டு வருவாய் உன் இலக்கை கூடிய விரைவில் அடைவாய் நான் அன்றும் இன்றும் எப்போதும் உன்னை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறவாதி தைரியமாக முன்னீரு உன் நம்பிக்கையாய் நான் இருக்கிறேன் எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்க அதுதான் வாழ்வில் சந்தோஷத்தை உருவாக்கும் உன் எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை என்றால் வருத்தப்படுவாய் என் நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது நடக்காது என்று நினைப்பதை நடத்துவதற்கு நான் துணையாக இருப்பேன் உன் வாழ்வில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்த போகிறேன் உன்னைச் சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனையாக பார்க்காமல் எதிர்கொள் என் அம்மா எனக்காக இருக்கிறார் என்று நீ நினைத்தாலே போதும் அந்த பிரச்சனை உன்னை விட்டு விலகிவிடும் என் பிள்ளையே உன்னை வேண்டாம் என்றவர்கள் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன் உலகமே உன்னை எதிர்த்தாலும் கேலி செய்தாலும் உன்னால் முடியாது என்றாலும் எதையும் கேட்காதே உன் மீது நம்பிக்கை கொண்டு உன்னையே நம்பு உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் என்னை நம்புகிறாய் அல்லவா நிச்சயம் நல்லதே நடக்கும் உனக்கான சிறப்பான எதிர்காலம் காத்துக்கொண்டிருக்கிறது இன்று நீ அதை உணர்வாய் கலங்காதி குழந்தையே உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன் எந்த கஷ்டம் வந்தாலும் மனமுடைந்து போகாதி உன்னோடு தான் நான் இருக்கிறேன் என்று மன தைரியம் கொள் உன்னை காப்பேன் என்று நம்பு உன் அன்னை என்ற உரிமையோடு உன் பாரங்களை என் மீது போடு உனக்காக அனைத்தையும் ஏற்றுக்கொள்வேன் உனக்கான மாற்றங்கள் எந்த நேரத்திலும் திடீர் என்று தோன்றும் உன் வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயங்கள் நிகழப் போகிறது குற்றம் சொல்ல ஆயிரம் காரணம் இருக்கும் ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே ஒரு காரணம்தான் அன்பு மட்டும்தான் என் கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது உன்னை குறை கூறுபவர்களுக்கு உத்தமனாய் இருக்க நினைக்காதி உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு உன் சோகம் கண்ணீர் மனவலி வேதனை என அனைத்தையும் நான் அறிவேன் கவலைப்படாதி உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நான் உனக்கு தருவேன் கடினமான இலக்கை நோக்கி பயணம் செய்யும்போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதி மனக்குழப்பம் இருக்கும் போது மௌனமாக இரு மன கஷ்டம் வரும்போது தைரியமாக இரு நடப்பதெல்லாம் ஏதோ ஒரு காரணத்துடன் பார்ப்பதற்குத்தான் உன் அன்னை நான் ஆசைப்படுகிறேன் நீ நினைத்தபடியே உன் வாழ்க்கை மாறப்போகிறது உன் சிக்கல்கள் எல்லாம் உன்னை விட்டு விலக போகிறது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது தங்கமி இதுவரை நீ என்னை தேடி என் ஆலயம் வந்து உன் பிரச்சனையை சொல்வாய் உன் கவலைகளை சொல்லி அழுதும் இருக்கிறாய் ஆனால் இனி மனதார என்னிடம் பேச போகிறாய் அப்படி நடக்கும் போது அதற்கான தீர்வையும் என்னிடம் பெற்றுக்கொள்வாய் உன் குடும்ப பிரச்சனை நீங்கி சந்தோஷமாக வாழ்வாய் நல்லதே நடக்கும் ओम शक्ति ओम आदि शक्ति